கோவையில் அதிவேகமாக சென்ற கார் சாலை தடுப்பில் ஏறி எதிரே வந்த கார் மீது மோதி விபத்திற்குள்ளான சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன. சூலூரைச் சேர்ந்த நிஷாந்த் அவிநாசி சாலை வழியாக கோவை நோக்கி காரில் சென்று கொண்டிருந்தார். முதலிப்பாளையம் சந்திப்பு அருகே சென்றபோது கட்டுப்பாட்டை இழந்த கார் சாலை தடுப்புச் சுவரின் மீது ஏறி எதிரே சென்ற கார் மீது மோதி விபத்திற்குள்ளானது. இதுகுறித்த சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளன.